கோவில் தேவராயன்பேட்டை மச்சபுரீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கோவில் தேவாரணையன்பேட்டையில் அமைந்துள்ள மச்சபுரீஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவிலில் வழிபாடு செய்வது அளவற்ற நற்பலன்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். மீனராசி பரிகார ஸ்தலமாகும். கோவிலில் 4 கால பூஜைகள் நடைபெற்றது. பக்தர்கள் விடிய விடிய சிவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். சிவராத்திரி விழாவிற்கு ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் சக்திவேல், ஆய்வாளர் லட்சுமி, கணக்கர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் இறைப்பணி மன்றத்தினர், கிராமவாசிகள் செய்திருந்தனர். தமிழ்நாடு புதுவை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.